வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரொம்ப நாளாச்சு உங்களை சந்திச்சு, மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இப்போ இந்த கால்நடை விவசாயிகள் சங்க தலைவராக இருக்கீங்க. இப்போ மாநகராட்சி ஒரு ஏற்கனவே அறிவிச்சிருந்தது, அது நடைமுறையில் இல்லை. இப்போ இந்த வரும் ஜூன் மாதத்தில் வந்து உரிமம், கால்நடை வளர்ப்பதற்கான உரிமம் பெறணும், அது கட்டாயம்ங்கிறத வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சங்க தலைவராக நீங்கள் இந்த கால்நடை விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அரசுக்கு என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க?
முதல் நேயர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து வர ஜூன் மாதம் கால்நடைகளுக்கெல்லாம் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி உரிமம் வழங்குறாங்க. அதுக்கு முதற்கண் வந்து நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு நல்ல முன் உதாரணம் தான். ஆனால் இதில் இருக்க விளைவுகளையும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதில் ஒரு வார்த்தையை வந்து மாநகராட்சி பயன்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா, இடம் வைத்திருப்பவர்களுக்கு, சொந்தமாக இடம் வைத்திருப்பவர்களுக்கு உரிமம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய கால்நடை விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம் இல்லாமே மாடு வச்சுருக்காங்க. அவங்களாம் என்ன மாதிரி நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பது வேதனைக்குரிய ஒரு செய்தி. இப்போ இந்த அறிவிப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். இடம் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து லைசன்ஸ் தருவோம், இடம் இல்லாதவங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறது தவறான ஒரு முன்னுதாரணம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, கால்நடைகள் வந்து மேய்ச்சல் நிலத்தை நம்பி வாழ்ந்த ஒரு உயிரினம். கால்நடைகளை வந்து மேய்ச்சல் நிலம் இல்லாமல் வளர்க்கவே முடியாது, ரொம்ப கடினம். அப்படிப்பட்டு சென்னை பெருநகர மாநகராட்சி வந்து மேய்ச்சல் நிலங்களை பற்றிய கேள்வி அதுக்கிட்ட இல்லை, அவங்கக்கிட்ட இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா, இது வந்து தொன்மையான கலாச்சாரம் மிக்க ஒரு பழமையான ஒரு தொழில். இது அடையாளம். தொழில் என்பது சொல்ல விட மாடுகள் என்பது நம்முடைய அடையாளம். இன்றைக்கு அந்த கால்நடைகளை மேய்ச்சல் நிலங்களை எல்லாம் அரசு வந்து பட்டா போட்டு தாரை வார்த்து விட்டு சொந்தமாக இடம் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து பர்மிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்மிட் பண்ணுறது சந்தோஷம், அதில் வந்து எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எங்களுடைய கேள்வி, தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு நாங்கள் முன்வைக்கிற அழுத்தமான ஆழமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இடம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்க? இடம் இல்லைன்னா நீ மாடு வைக்காத அப்படின்னு சொல்றாங்க. இது நியாயமான ஒரு விஷயமா? இப்போ நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். இப்போ வந்து நான் லட்சக்கணக்கில் மக்களுடைய வரி பணத்தை எடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி நடைபாதை அமைக்கிறாங்க. நிறைய நல்ல விஷயம் செய்கிறாங்க. அதில் வந்து நடைபாதை என்பது பொதுமக்கள் நடந்து போகிறதுக்காக ஒரு நடைபாதை வைக்கிறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அந்த நடைபாதையை மற்ற யாரும் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய லைட்டை ஒன்று, பெரிய கம்பத்தை வச்சு ஒரு படத்தை போட்டு நடைபாதை நடப்பதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நடைபாதை நடப்பதற்கு அப்படின்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நடைபாதை நடக்கிறதுக்கு மட்டும்தான்றதுக்காக தான் அதுக்கும் லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு சில வியாபாரம் செய்பவர்கள் வந்து நடைபாதையில வந்து பொருட்களை வச்சு, உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பொருள், கச்சிப்போ அல்லது துணிமணியோ அல்லது வேற ஏதாவது ஒரு பொருளை, மக்களுக்கு பயன்படுற ஒரு பொருளை வியாபாரம் செய்யறாங்க. அப்ப நடைபாதையில் வியாபாரம் செய்யும் போது என்ன பண்றாங்கன்னா, அந்த நடைபாதை வியாபாரிகள் நடைபாதை வியாபாரிகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துல ஒரு பதிவு பண்றாங்க. நடைபாதை வியாபாரிகள் சங்கம் பதிவு பண்ண உடனே இதே பெருநகர சென்னை மாநகராட்சி அவங்களை அழைத்து பேசி என்ன பண்றாங்கன்னா, தனியா கட்டிடம் கட்டி தராங்க. அந்த நடைபாதை ஆக்கிரமிப்பு பண்ணாதீங்க, நாங்க வந்து கட்டிடம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிடம் கட்டி அவர் வாழ்வாதாரத்தை காக்குறாங்க. மகிழ்ச்சியான விஷயம், அது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நடைபாதையில வந்து ஆக்கிரமிப்பு செய்வது வந்து சட்ட ரீதியா கரெக்டா தப்பா? ஒரு நடைபாதை இருக்கு, அந்த நடைபாதையை வந்து அவங்க ஆக்கிரமிச்சு வியாபாரம் செய்யறாங்க. அவங்களுக்கே கருணை காட்டுகிற இந்த அரசு, இது வந்து கால்நடைகள் என்றது தொன்மை வாய்ந்த கலாச்சாரமிக்க ஒரு தொழில். இப்ப இங்க நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, மேய்ச்சல் நிலம் எங்களுக்கு வேணும், கட்டாயம் மேய்ச்சல் நிலம் வேணும். ஆனா இந்த மேய்ச்சல் நிலம் இவங்க தர முடியல அப்படின்னு சொன்னாக்கா நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தரலாம். நீங்க வந்து திருவல்லிக்கேணி பகுதியில் பாத்தீங்கன்னாக்கா நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அது மாதிரி எல்லா பகுதியிலையும் பண்ணணும். அது போதுமான அங்க இருக்கிற கால்நடை விவசாயிகளுக்கே பத்தல, அதையும் விரிவுபடுத்தணும். திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்க அந்த அரசு அமைத்து கொடுத்த நவீன மாட்டுத் தொழுவத்தை இன்னும் விரிவுபடுத்தணும். ஏன்னா போதுமான மாட்டுத் தொழுவங்கள் அங்க மாடுகள் இருக்கு, போதுமான இடம் வந்து இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா வந்து அதை விரிவுபடுத்தாம இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா இடங்களையும் விரிவுபடுத்தும் போது இந்த பிரச்சனை தீரும். நாங்க திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து லைசன்ஸ் இருக்கிற மாடை மட்டும் நீங்க அலோவ் பண்ணுவோம், லைசன்ஸ் இல்லாத மாட்டை நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். எங்களுக்கு போராடணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை இல்லை. ஆனால் தள்ளப்படும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம், இத்தனை பேரோட வாழ்வாதாரம் இருக்கு, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், தீர்வு காணணும் அப்படின்னாக்கா, நீங்க தயவு செய்து நான் வந்து இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லா விவசாயிகளையும், கால்நடை விவசாயிகளை எல்லா சென்னை மாநகராட்சியில இருக்க அத்தனை பேரும் கணக்கெடுங்க. மற்ற எல்லா பகுதியிலும் நகராட்சி மாநகராட்சியில கணக்கெடுங்க. அந்த கணக்கெடுத்துட்டு அந்தந்த பகுதிகளில் அரசுக்கு பயன்படாத நிலங்களை நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தந்து சாலைகளில் மாடுகள் வெளியே வராம நாங்க பாத்துக்கிறோம்னு நாங்க சொல்றோம். நீங்க திரும்ப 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 என்ன பண்றீங்கன்னா எங்களை ஒழிக்கிற நடவடிக்கையிலே நீங்க இறங்குறீங்க. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிறதா நாங்க பாக்குறோம். ஆகவே தயவு செய்து இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், பெருநகர சென்னை ஆணையாளர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தாருங்கள். அங்கங்கே இருக்கிற கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தந்து உரிமம் தந்து அந்த உரிமத்தின் வாயிலாக அனைத்து கால்நடை விவசாயிகளும் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை தவறும் பட்சத்தில் வேறு வழியின்றி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். தயவு செய்து எங்களை அந்த நிலைமைக்கு தள்ளாமல் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காத்து தருமாறு தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கும் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் எங்கள் கோரிக்கை வைக்கிறேங்க.